அட வாங்கோ வாங்குறதுக்கு வாங்கோ வாங்கோ, அட வாங்கோ வாங்குறதுக்கு வாங்கோ வாங்கோ, வாங்கோ வாங்குறதுக்கு வாங்கோ வாங்கோ, அட வாங்கோ வாங்குறதுக்கு வாங்கோ வாங்கோ. ஸோ இரண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வழக்கம் போல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. நமக்கு ஏதாவது கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் வளர்றதுக்கு அடுத்த ஆஃபீஸு போட போகிறோம், ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறோம், பைலட் ஃபிலிமு. ஸோ இதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, UPI ID இருக்குது. இல்லை ஃபாரினில் இருந்தீங்கன்னா சூப்பர் சேட்டு, சூப்பர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் யூஸ் பண்ணி ஏதாவது நமக்கு செய்ய முடிஞ்சா செஞ்சு விடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரமோ 2 எப்படி இருந்தது மக்களே? வேற லெவலு. ஐயோ, இது காலையில நமத்து போன ப்ரமோ ஆச்சே, இப்ப எதுக்குடா போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இதல்லவா ப்ரமோ, இதல்லவா ப்ரமோ. வழக்கம் போல வர்றவங்க லைக்கை போட்டு வேற மாதிரி பண்ணுங்க, லைக்கே போட மாட்டீங்க. சரியா? இன்னைக்கு என்ன அவ்வளவுதானா? யாரும் வரல ரெண்டாவது ப்ரோமோக்கு. ரைட்டு, 5 பேர் தான் இருக்கீங்க, 31 பேர் ஆயிடுச்சு. Very good. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். லைவ் லிங்கா? லைவ் லிங்க்கு அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கோங்க, மேலே இருக்கும், காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி. வேற என்ன சொல்றது? ஸ்கூல் டாஸ்க்கு கண்டென்ட் அந்த அளவுக்கு இருக்காது, தெரிஞ்ச விஷயம்தான். அதில் பெருசாக வந்து நமக்கு ஒரு புரிதல் கிடையாது. ஆனால் இதில் வன்மத்தை கக்குறாங்களா அப்படிங்கிறது தான் மெயினான பாயிண்ட். ஓகே, வன்மத்தை கக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்படி கக்குவாங்களா, கக்க மாட்டாங்களா? எனக்கு இது நவம்பர் எண்டில் ஆயிடுச்சுங்க. வேற ஏதாவது ஒரு ஃபன் கண்டென்ட் வரும் பார்க்குறேன், ஒரு வெஞ்சன்ஸ் கண்டென்ட், ஒரு ஹீரோ கண்டென்ட், ஒரு வில்லன் கண்டென்ட், இப்படி போகும்னு பார்த்தா இவன் யாரை வச்சிருக்கான், அவன் பொண்டாட்டிய இப்ப இவன் வச்சிருக்கானா, இல்ல இவன் பொண்டாட்டி இப்ப இவன்கிட்ட தான் இருக்காளா, இல்ல அவனுக்கு இவனுக்கு கள்ள தொடர்பு இருக்கா, இல்ல அவனுக்கு இவனுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல இதுவும் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கா, யாருக்கு யாருக்கு லிங்கு, யார் மனசுல யாரு, உங்க மனசுல யாரு அப்படின்ற மாதிரி நாங்க இதை பாக்குறதுக்காடா ஹாட் ஸ்டார்ல சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் வந்து ஃபீல் பண்றாங்க இந்த வட்டம் என்கிட்ட வந்து, ஏங்க ஹாட் ஸ்டார்ல சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு ஃபீல் பண்ணோம்னா ஒரு பக்கம் இந்த மூதேவிங்க ரெண்டும், பார்வதி கம்ருதீன் அப்புறம் அரோரா, இன்னொரு பக்கம் இந்த மூதேவி எஃப்ஜே வியானா மூதேவி. ஸோ ஆக மொத்தம் கண்டென்ட்னு நாங்கள் என்ன பாக்குறதுங்க அப்படின்றாங்க. கண்டென்ட் நீங்க பாக்குறது தான் கண்டென்ட். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதுக்கு பார்வதி இவங்க தூக்கணுமா வெளியே?
திவாகர் தூக்கணும்னே பாதி பிக் பாஸ் சாஞ்சிருச்சு. இன்னும் பார்வதி தூக்கிட்டாங்கன்னா இந்த கண்டென்ட் கூட வராது. பார்வதி, பழைய பார்வதி எங்க இருக்கா? யாராவது இருந்தா கண்டுபிடிச்சு கொடுங்க ஐயா, கண்டுபிடிச்சு கொடுங்க ஐயா. பழைய பார்வதியை காணும் ஐயா, காணும் ஐயா. பழைய பார்வதி எங்கேயா இருந்தா கண்டுபிடிச்சு கொடுங்கப்பா. எங்கப்பா இருக்க? படுத்துட்டியம்மா. கம்புன்னு அறிவே இல்லாம அவ்வளவு தூரம் கேட்டு சரி பாரு, புரியுது பாரு, நீ உங்க கேம் ஆடணும் பாரு, நான் என் கேம் ஆடுறேன், பட் நம்ம பேசிக்கலாம், அதாவது மாற்றுக்கிறது இருந்தா பேசிக்கலாம், நமக்கு செட் ஆகாது அந்த கேம் விஷயத்தை மட்டும் நம்ம ஆடிக்கலாம், ஓகேவா, பதட்டப்படாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு நான் இனிமேல் அரோரா சொல்லி புரிய வச்சு ஏதாவது பண்ணுவோம், நம்ம அட்வான்ஸ் பண்ணுவோம். நான் அரோரா கிட்ட இனிமேல் பேச மாட்டேன், அந்த மாதிரி தான் இருக்கேன். அந்த மாதிரி சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா போய் இந்த மூதேவி என்ன பண்ணுது, அரோரா கிட்ட போய் அரோரா ஓகேவா, அவ செருப்பா அடிப்பேன்றான், போறான் அப்படின்னு. ஏ இல்லடி சும்மாதான்டி, உங்ககிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கு. அரோராவை பார்த்தா கமருதீனுக்கு ஒரு ஆசை. இந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வதிக்கு அரோரா மேல பூச. ஓகே, இந்த கண்டென்ட்டை தயவு செஞ்சு பண்ணீங்கன்னா இனிமேலு செருப்புல சாணியில முக்கி அடிப்பேன். தயவு செஞ்சு வெளியே வந்து கேம் ஆடி தொலைங்கடா. அரோரா என்னன்னா கமருதீனை வெறுப்பேத்துறா பார்வதியில இருக்கும்போது, பார்வதி என்னன்னா கமருதீனை வெறுப்பேத்துறா அமித்தை வச்சு இப்படியே சாஞ்சிக்கிட்டு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கமருதீனை வந்து அரோரா எஃப்ஜே பக்கம் சாஞ்சிக்கிட்டு வெறுப்பேத்துறா. ஏய் நீங்க வெறுப்பாயிக்கோங்க, இல்ல பாயை போட்டு பக்கத்துல படுத்துக்கோங்க, அதை பத்தி எனக்கு முக்கியம் கிடையாது. கேமுங்கடா. நீங்க ஸ்மோக்கிங் ரூம் போங்க, அங்க கேடு கட்டத்தனம் பண்ணுங்க, அதை பத்தி நான் கேட்க மாட்டேன். என்னாலும் பண்ணு, கேம் எங்க? ஏங்க கமருதீன் மட்டுமா டபுள் கேம் பண்றா? பார்வதியாச்சும் ஒரு வாரம் விலகி இருந்தா அந்த மூதேவி வேண்டாம், மூதேவி வருதே மூதேவி வருதே அப்படின்ட்டு விலகி இருந்தா. அப்ப இவன் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து இந்த மடியில உட்கார வச்சுக்கிட்டான். விட்டா பால் கொடுத்துருவான் போல கமருதீன், எடுத்து தூக்கி வச்சு குழந்தைக்கு மடியில உட்காந்து வச்சுன்றாங்க. பிக் பாஸ் வந்து என்ன நான் என்ன பேசணுமா கமருதீன், நல்லா உட்காந்து முறுக்கு புரியலீங்க அப்படின்றான். இது முறுக்கு புரியறேனா பாஸ்? நான் அப்பெல்லாம் புரியல பாஸ். நல்லா புரியுங்க, மூதேவி வருதே. சரி, இப்படி இருந்தா டைட்டில் யாருக்கு? ரம்யாக்கா?
அட ரம்யா எனக்கு டைட்டில கொடுங்க, ரம்யா எனக்கு டைட்டில கொடுங்க. காலைல இருந்து என் ரம்யா பாத்தீங்கல்ல, ஸ்டெப்பு விக்ரம் இப்படி தூக்கி அப்படியே கீழே ஏத்திட்டான். அப்படியே அவனை அப்படின்னு காலைல பாத்தீங்களா இல்லையா? தூக்கி ஒரு ஏத்தி ஏத்திட்டான் விக்ரம். ஒரு டான்ஸ் பார்வதி கிட்ட. See the position, see the position of the dicky. You see in the position of the dicky. Bro, பரிதாபங்கள் கோபி சுதாகர் அதாங்க, அதெல்லாம் பிளான் இருக்கு. ஆபீஸ் போட்டாதான் இங்க உட்காந்து நான் பண்ண முடியாது பரிதாபங்கள் மாதிரி. அப்புறம் நான் பரிதாபங்கள் ஆயிரும். ஓகே சரி, இந்த டாஸ்க் எவன் டிசைட் பண்றான்? இந்த மாதிரி நேரத்துல ஒரு பெரிய ஒரு பிசிக்கல் டாஸ்க் வரணும்ல, ஸ்கூல் டாஸ்க் கொடுத்துட்டு இருக்கேன். சரி, இப்படி போறத பார்த்தா நம்ம விக்ரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலாம் தோரணம், கண்டிப்பா வரலாம். விக்ரம் வந்து பார்த்தா டைட்டில் அடிப்பான் போல. இந்த இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா விக்ரம் டைட்டில் கன்ஃபார்மா. சரியா? ரன்னர் வந்து கானா வினோத், இல்ல கானா வினோத் வின்னரு, ரன்னர் வந்து விக்ரம். இந்த மாதிரி தான் போகும். இப்படிதான் போகும். இந்த மாதிரி கேம் போச்சுன்னா பாருக்கு முடியாது, திவ்யாவுக்கு முடியாது, அப்புறம் வந்து நம்ம கமருதீனுக்கு முடியாது. சரியா? ஸோ இதுதான் இப்படித்தான் போகும். ஓகே சரியா? இது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஓரளவுக்கு கேம் ஆடுறது இவங்க தான் ஆடுறாங்க. என்னுடைய கருத்து இதுதான். இதுக்கு மேல நீங்க தான் சொல்லணும். அரோராவா? நீங்க யோசிச்சு பாருங்க, டிக்னிஃபைடா இந்த வீட்டுல முத இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேம் ஆடுறது யார்? பார்வதி, திவாகர், கமருதீன் ஓரளவுக்கு ஓகே. வேற கனி ஆடுறாங்க ஒரு பக்கம், எஃப்ஜே கொஞ்சம் துள்ளுறான், சபரி கொஞ்சம் பரவாயில்ல. வேற யார்? வினோத். வினோத்லாம் திவாகர் போனதுலேருந்து அவர் கிராஃப் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டார். அவர் ஃபன் பண்ண முடியல. யாரை போய் கலாய்ப்பாரு? எவ்வளவு கலாய்ச்சாரும் வந்து பாத்தீங்கன்னா விடமாட்டாங்க. விக்ரம் டைட்டில் வேணும்னா மாயா பூர்ணிமா அந்த அளவுக்கு கேவலமானவன் கிடையாது விக்ரம். ஓகே, மாயா பூர்ணிமா டாக்ஸிக்ங்க, இவன் டாக்ஸிக் இல்லைங்க. ஓகே, இவன் என்ன அந்த மார்க்கிங் தான் கொஞ்சம் குறைக்கணும். மார்க்கிங்லாம் இல்லாம பிக் பாஸ் வீட்டில் இருக்க முடியாதுங்க, சும்மாலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஓகே தான் Vikram, not bad. Deserved for டைட்டிலாம் கேட்டீங்கன்னா கிடையாது அப்படி நான் சொல்ல வரேன். அவன் தான் டைட்டில் தகுதியானு இப்ப சொல்ல முடியாதுனால.
டிக்னிட்டி நான் சொல்லவே இல்லையே டிஜோ இருக்கு. நான் டிக்னிட்டி சொல்லலை, கேம் ஆடி இருக்காங்கன்னு சொன்னேன். டிக்னிட்டி ஆடணும்னா எந்த சீசன்லயும் யாருமே ஆடினது கிடையாது ஆரியை தவிர. அசீம் ஆடினது டிக்னிஃபைடு கேம் கிடையாது. சீசன் 7ல பிரதீப் ஆடினது கிடையாது. அர்ச்சனா ஆடினது டிக்னிஃபைடு கிடையாது. ஓகே, ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆரி மட்டும்தான். ஆரி கூட எனக்கு தெரிஞ்சு டிக்னிஃபைடு கிடையாது. சில இடங்கள்ல சிவானியை தப்பா பேசியிருக்காரு. இங்க வந்து டிக்னிஃபைடா கேம் ஆட முடியாது யாராலையும், அது நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் ஒழுக்கமான நேர்மையான அப்படின்னு சொல்லி ஆட முடியாது. கேம் ஆடுறாங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். Game, they are playing a game அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 4 வாரம் தூங்கிட்டு கப்பு வேணுமா விக்ரமுக்கு? வேற யாரு கொடுக்கலாம்? கௌசி சொல்லுமா, வேற யாரு கொடுக்கலாம் சொல்லுமா? கௌசி 4 வாரம் விக்ரம் தூங்கிட்டு இருந்தானா? தூங்கிட்டுலாம் இல்லைங்க, என்டர்டைன் பண்ணான்ல, நமக்கு அது பிடிக்கல, அவ்வளவுதான். இந்த ராஜுலாம் இப்ப என்ன சொல்லுவீங்க? ராஜு சீசன் 5 ராஜு, அவர் 11 வாரமா தூங்கிட்டு தான் இருந்தார். கண்டென்ட் யார் நிறைய தராங்களோ அவங்க தான் டைட்டில். அப்படின்னா இப்ப யாரை கொடுக்கலாம்? பிடி வாயா? திவ்யாவுக்கு டைட்டில் வருமா? திவ்யாவுக்கு டைட்டில் வருமா? எஃப்ஜேவா? எஃப்ஜே கொடுத்துருவோமா? சரி, ஜெயக்குமார் எஃப்ஜே சொல்றாரு. வேற யார் டைட்டில் கொடுக்கலாம்? டக்குனு கமெண்ட்ல சொல்லுங்க பாவம். டைட்டில் யார் கொடுக்கலாம்? சரி, இந்த இதுல என்ன இருக்கு? இந்த ப்ரோமோல ஒண்ணும் கிடையாது. நான் ஆடுற கேம் வேற, நீ ஆடுற கேம் வேற பாரு. நம்ம ரெண்டு பேரும் வேற மாதிரி ஆடிட்டு இருக்கோம். ஸோ அது செட் ஆகாது பாரு, ஓகேவான்னு சொல்லிட்டு அரோரா அப்பதான் சாரியை கட்டிட்டு வந்து எல்லாத்தையும் வெறுப்பேற்றிட்டு இருக்கா. நீங்க எங்க என்ன விமர்சனம் வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தாங்கிக்கலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. அது நமக்குள்ள பார்க்க வேண்டிய விஷயம். சரியா? விமர்சனம் வரதான் செய்யும், அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணி பண்றோமோ அதுதான். அதுக்காக நீ வந்து என்ன பேசாம இருக்கிறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லை. கீழே போட்டு இதுக்கு ரியாக்ஷன்லாம் கொடுக்க முடியாது. ரியாக்ஷன் வேணா நீங்க திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிருங்க. பாரு வந்து எனக்கு தெரிஞ்சு பாருவுக்கு டிசர்வ்டா டைட்டில் கட்டினா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் எப்பயும். இன்னும் எனக்கு அந்த டைட்டிலுக்கான அந்த ஒரு எஃபர்ட் வந்து பாரு கிட்ட இல்லைன்னு தான் தோணுது. இந்த சீசன்ல எனக்கு தெரிஞ்சு வினோத்துக்கு கொடுக்கலாம், கொஞ்சம் நியூட்ரலா இருக்கு. அவன் அந்த அக்கிள் நோண்டி அந்த மாதிரி சில விஷயங்கள் இல்லை அப்படின்னா வினோத்துக்கு கொடுக்கலாம். இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், பாருக்கெல்லாம் கொடுக்கணும். போடா வெண்ணெய், பாரு தான் வின்னர். சஜி கேசி, போடா வெண்ணெய், பாரு தான் வின்னரா? விண்ணாயினா என்னதுடா? வெறிநாயா? சுரிநாயே என்னடா போட்டிருக்கு கமெண்ட்ட? போடா வெண்ண வெண்ண.
சாஜி கென்சி பாய்டா மூதேவி. ஹாய் ஷமிலா வணக்கம்மா. டைட்டில் என்ன விஜித்தா? சரி, என்ன யாரையும் காணோம்? ஹலோ கைஸ், இருக்கீங்களா? மாடரேட்டர்ஸ், உங்களை ஒரு சுத்தியில கொடுத்து அடிக்க சொன்னா நான் அடிச்சுட்டு இருக்கேன் உட்காந்து. எங்க ஆள் இல்லையா? எல்லாம் கிளம்பிட்டீங்களா? பிபி 5 சீசன் நல்லா இருந்துச்சு. நான் இருக்கீங்க, என்ன பார்க்க கூடாதுமா, கமெண்ட்டை பாருமா. திட்டிட்டு இருக்கான் ஒருத்தன் என்ன பிடிச்சி. பிபி 5 சீசன்ல நல்லா இருந்துச்சு, but school task not only fun with full theory. Okay okay okay. Notification வந்தாதான் நீங்க வரணும்னு கிடையாதுமா. 12ல இருந்து 12:15க்குள்ள ரெண்டாவது ப்ரோமோக்கு நான் எங்க இருந்தாலும் இருப்பேன். ஓகேவா? வந்துருங்க. மிஞ்சி கூட 12:20 வரைக்கும் பாருங்க சேனல், கொஞ்சம் வந்துருங்க ப்ளீஸ். இல்லை பார்த்து எபிசோட் அது முடிஞ்சோன்னு லைவ் கூட பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? லவ் ட்ராக் கண்டினியூ பண்ணா பாரு டாப் 5 கஷ்டம், ஃபேமிலி ஆடியன்ஸ் not like. ஆமா ஆமா பிரகதீஷ் கரெக்ட். வசந்தி வணக்கம்மா வணக்கம்மா. திவ்யா வைஸ் பாரு சண்டை போட்டால் நல்லா இருக்கும். ஆமா, போட மாட்டாங்க. ஆனால் அவங்க வைல்டு கார்டு எதிராக ஒரு கேம் ஆடினா தான் நல்லா இருக்குங்கிறது எனக்கு தோணுது. பட் அது நடக்குமாங்கிறது தெரியல. ஓகே சரிப்பா. ப்ரோ ஏன் இந்த பிபி சேவ் ஷாவ் அடிக்கிறா இப்படி மொக்க டாஸ்க் கொடுத்து அப்படின்றீங்களா? என்ன பண்றது? ஆமா ஆமா, சீசன் 3ல முகனோட ஓகே தான். Sithu Siva correct. Paru is good player. A okay. All season 40 days என்ன டிசைட், இந்த சீசன் டிசைட் பண்ண முடியல ப்ரோ. பண்ண வேண்டான்றேன், பண்ண வேண்டாம். மூணாவது ப்ரோமோ வரலாம், சரியா? சந்திப்போம், பாய். வைல்டு கார்டு இருக்காவா? இனிமேல் நான் தான் போகணும் உள்ள.